அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். புடலங்காய் இறால் மசாலா செய்ய போகிறோம். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சமாக தேங்காய், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு தக்காளி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிய விடுங்க. நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்து அதையும் வதக்குறேன். பிறகு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற எறாவை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடுங்க. சில அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இப்போ இந்த புடலங்காய், இறால் எல்லாம் இந்த மசாலாலாம் நல்லா வெந்து பச்சை வாசனை போனதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட்.